Ramesh deposited Rs. 15,600 in a fixed deposit at 10% per annum simple interest. After every second year, he adds his interest earning to the principal. The interest added at the end of fourth year is. Ramesh ரூபாய் 15,600 வைப்புத் தொகையாக 10% தனிவட்டி விகிதத்தில் முதலீடு செய்கிறார். ஒவ்வொரு இரண்டாண்டின் முடிவிலும் அவர் வட்டி தொகையை அசலுடன் இணைக்கிறார் எனில் நான்காம் ஆண்டின் முடிவில் இணைக்கப்படும் வட்டி தொகை டேஷ் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரமேஷ் அப்படின்னு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா 15,600 ரூபாய் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் வச்சு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல வந்து இது பண்றாரு. அவர் என்ன பண்றாருன்னா 2 வருஷம் கழிச்சு என்ன வந்து அந்த இன்ட்ரெஸ்டோட பிரின்சிபலை வந்து ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடுத்த 2 வருஷத்துக்கு அந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு இருக்காரு. இங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா interest added at the end of fourth year, fourth இயர்ல அவருடைய இன்ட்ரெஸ்ட் மட்டும் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம கண்டுபிடிக்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா simple interest ஃபார்முலா போட்டு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் செகண்ட் இயருக்கு இதோடைய இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்து பிரின்சிபலும் இன்ட்ரெஸ்டையும் ஆட் பண்ணிட்டு அந்த அதுக்கப்புறமா வரக்கூடிய அமௌண்ட்டை வச்சு அந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட், அதாவது 2 வருஷத்துக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர்த் இயர்ல அவருடைய டோட்டல் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். பாருங்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட ஃபார்முலா PNR 500 நம்மளுக்கு தெரியும். இதில் வந்து principal 15,600 into என் வந்து 2 வருஷம். ஃபர்ஸ்ட் வந்து 2 வருஷத்துக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்ட்ரெஸ்ட் வந்து ஆட் பண்ணணும். அதனால ஃபர்ஸ்ட் 2 வருஷத்துக்கு கண்டுபிடிக்கிறோம். Into 10% rate of interest divide by 100. Cancel பண்ணிட்டோம் அப்படின்னா 156 into 2 எவ்வளோ? 12. ஸோ 1 11. ஸோ 1 2 3, 312, 3120. இது பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்குள்ள இன்ட்ரெஸ்ட். இப்போ இந்த 3120 கூட பிரின்சிபலை ஆட் பண்ணணும். ஏன்னா அவர் வந்து 2 வருஷம் இருக்கா இன்ட்ரெஸ்ட் வந்து ஆட் பண்ணிட்டு இருக்காரு பிரின்சிபல் கூட. 0 2 7 8 1. இப்போ பார்த்தீங்கன்னா 18720 அப்படின்னு ஒரு அமௌண்ட் கிடைக்குது. இந்த அமௌண்ட்டுக்கு வந்து 2 வருஷத்துக்குள்ள இன்ட்ரெஸ்ட் கிடைச்சி எடுத்தோம் அப்படின்னா இந்த 4 இயருக்குள்ள இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஆல்ரெடி 2 வருஷத்துல அவர் ஆட் பண்ணி வச்சிருக்கிறாரு இன்ட்ரெஸ்ட் கூட. இப்போ அடுத்து நம்ம ஃபர்தரா ஒரு 2 வருஷம் 2 வருஷத்துக்கு இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா இந்த interest added at the end of fourth year அப்படிங்கிறதுக்கான ஆன்சர் நமக்கு கிடைச்சிரும். So PNR by 100, 18720 into 2 into 10 by 100. இதை கேன்சல் பண்ணிடலாமா?
1 8 7 2 into 2 4 14 17 1 3. Answer பார்த்தீங்கன்னா 3744. அவ்வளோதான். இங்கேயும் கரெக்டாக இருக்கு, 3744.